பாரிஸ் நகர் என்றாலே தமிழ் இலக்கியம் வளர்க்கும் ஒரு முத்தமிழ் நகராக மாறிவிட்டது என்று கூறும் அளவுக்கு சனி ஞாயிறு வந்தால் விழாக்களுக்கும் கொண்டாட்டங்களுக்கும் இலக்கிய நிகழ்வுகளுக்கும் குறைவில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது இந்த பாரிஸ் நகரம். கிட்டத்தட்ட சங்கம் வளர்த்த மதுரைக்கு ஒப்புமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு தமிழ் மொழியாளர்களையும் தமிழ் இலக்கியவாதிகளையும் தமிழ் கலைகளையும் வளர்த்து கொண்டிருக்கிறது பாரிஸ் நகரம். இன்று புலம்பெயர் நாட்டில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் புலம்பெயர் மண்ணில் தமிழ் மொழி பேச வழியில்லை, தமிழ் திரைப்படங்கள் பார்க்க வழியில்லை, தமிழ் பாடல்கள் கேட்க வழியில்லை என்று ஏங்கிய காலம் போய் எங்குமே தமிழ் பாடல்கள், எந்த திரையரங்குமே தமிழ் திரைப்படங்கள் ஓடும் திரையரங்குகள், எங்கு பார்த்தாலும் புடவை கடைகள், எங்கு பார்த்தாலும் சைவ கோயில்கள், எங்கு பார்த்தாலும் தமிழ் உணவகங்கள் என்று புலம்பெயர் தமிழன் தான் சென்ற இடங்களில் தன் கால் தடங்களை ஆழமாக பதித்து இன்று தன் இனத்தின் அடையாளத்தை உலகுக்கு ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறான். அந்த வகையில் பாரிஸ் நகரில் இலக்கிய மேடைகளுக்கும் இலக்கிய அரங்குகளுக்கும் நூல் வெளியீட்டு விழாக்களுக்கும் குறைச்சல் இல்லை என்றே கூறலாம். நவம்பர் 2024 ஒரு நூல் வெளியீட்டு விழா. என் தம்பியாக பழகி வரும் நெய்தல் நாடன் என்பவரின் நூல் வெளியீட்டு விழாதான் இது. ஈழத்து கரிகாலன் நூற்றந்தாதி என்ற தலைப்பில் ஈழத்து கரிகாலனின் புகழ் பாடும் வண்ணம் மரபு கவிதை வடிவில் 105 ஐந்தாதிகள் படைத்திருக்கிறார் பாவலர் மணி நெய்தல் நாடன் அவர்கள். இவ்விழாவை அவர் பாரிஸில் தமிழர் கூடும் லாச்சப்பலுக்கு அருகிலேயே ஒரு மண்டபத்தில் ஏற்பாடு செய்திருந்தார். என்னையும் அழைத்திருந்தார். உடல் நலம் சரியில்லை, வர முடியாது என்று கூறிய பொழுதும் கட்டாயம் வரவேண்டும் அக்கா என்ற அவருடைய அன்புக்கு இணங்கி நானும் அவ்விழாவுக்கு சென்றிருந்தேன். அந்நிகழ்வை சிறப்பாக தொகுத்து வழங்கினார் தம்பி பார்த்திபன் அவர்கள்.
மாதத்திலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அதோடு இன்றைய நாள் பாவலர்மணி நெய்தல் நாடன் அவர்களுடைய ஈழத்து கரிகாலன் நூற்றந்தாதி அறிமுக நிகழ்வுகளோடு நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். தொடர்ந்து அந்த நிகழ்வுகளோடு கலந்து கொள்ளப் போகின்றோம். ஆகவே இந்த நாள் ஒரு மகிழ்வுக்குரிய நாள் மட்டுமல்ல, ஒரு எழுச்சிக்குரிய நாளாகவும் இருக்கின்றது. அந்த வகையிலே முதல் நிகழ்வாக ஈகை சுடரேற்றல் இடம்பெறும். ஈகை சுடரினை இரண்டாம் லெப்டினன்ட் கிளிமொழியால் அவர்களின் சகோதரர் அவர்கள் ஏற்றி வைப்பார்.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டார வன்னியன் வழிவந்த வேலன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான வீரன்.
தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரின் தலையில் வந்து உரிமையை எடுத்து நீ உருமி காட்டடா, உருமும் புலியாய் உறுதி காட்டடா.
இந்த நிகழ்விலே எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களினை புகழ்ந்து உருவான அந்த பாடலுக்கு நடனமாடிய மாணவிகளுக்கும் அதனை உருவாக்கி தந்த ஆசிரியருக்கும் உங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என்னிடம் வரவேற்புரை ஒப்படைக்கப்பட்டது. அவசரமாக வந்தவர்களை அன்பாக வரவேற்றுவிட்டு என் இருக்கையில் அமர்ந்து
தோன்றிய மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, மேதகு பிரபாகரன் அவர்கள் புவியெங்கும் பரப்பிவிட்ட மொழி, தேனிலும் இனிய மொழி, தித்திக்கும் எங்கள் தமிழ் மொழியாம் எனது அன்னை தமிழை வணங்கி எனது வரவேற்புரையை தொடங்குகிறேன். ஈழத்துக் கரிகாலன் எம் தலைவர் மேதகு பிரபாகரனின் நூற்றந்தாதி நூல் அறிமுக விழாவில் வருகை தந்திருக்கும் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். வரவேற்பு நடனம் வழங்கி எம்மை மகிழ்வில் ஆழ்த்தி எம் வீரத்தை புகழை பாடி ஆடிய சிறுமிகள் இருவருக்கும் அந்நடனத்தை பயிற்றுவித்த ஆசிரியர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். தலைமையுரை வழங்கவிருக்கும் ஊடகவியலாளர் பார்த்திபன் அவர்களை அறிவு தமிழால் வருக வருக என வரவேற்கிறோம்.
தலைமை உரையை வழங்கினார் பன்சியா தொலைக்காட்சி இயக்குனர் தம்பி பார்த்திபன் அவர்கள்.
வரிகளின் நீட்சி மிகவும் அதிகமாகிக் கொண்டே போகிறது. இவற்றையெல்லாம் இலகுவாக கடந்து அந்த நூலினை வெளியிடுகின்ற போது இது இப்பொழுது அவசியம்தானா என்று எங்களுடைய சமூகத்திலே ஒரு சில பேர் எழுப்புகின்ற கேள்வி இதுவரை கடந்து வந்த அந்த வலியையும் விட வேதனை மிக்க ஒன்றாக இருக்கிறது. சில பேர் அப்படித்தான் எண்ணிக்கொள்கிறார்கள். என்ன என்று சொல்லி சொன்னால், இன்று கணினி யுகம் வந்துவிட்டது, அனைத்தும் டிஜிட்டல் மயமாகிவிட்டது, மின்னூலகம் வந்துவிட்டது. இந்த நிலையிலே ஏன் நாங்கள் நூலை அச்சுப்பிரதியாக வெளியிட வேண்டும் என்று பலரும் எண்ணுகின்றார்கள். அவர்களுடைய எண்ணத்தில் தவறொன்றும் இல்லை. ஆனால் இது எவ்வளவு தூரம் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு பயனளிக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய இனம் சார்ந்த, மொழி சார்ந்த பல ஆவணங்கள் இணையத்திலிருந்து அழிக்கப்பட்டு விட்டன அல்லது முடக்கப்பட்டு விட்டன. தொடர்ந்தும் அது நடந்தேறிய வண்ணம் இருக்கிறது. எங்களால் எதுவும் செய்ய முடியாத நிலையில் கைகட்டி நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பாடல்களாக இருக்கட்டும் சரி, காணொலிகளாக இருக்கட்டும் சரி, இன அழிப்பினுடைய சாட்சியங்களாக இருக்கட்டும் சரி, இன்று பலதை நாங்கள் இணையத்தில் காண முடியாமல் இருக்கின்றது.
நாங்கள் எங்களுடைய இவ்வாறான வரி சும
தொடர்ந்து பாவலர் மணி நெய்தல் நாடனை வாழ்த்தி பாடுவதற்காக எழுத்தாளர் அகரன், எழுத்தாளர் சதீஷ், பாவலர் கோகிலா என மூவரும் வாழ்த்தை பாடி முடிக்க,
அந்தாதி என்பது தமிழிலே மரபிலக்கியம் சம்பந்தப்பட்ட ஒரு வகை. இலங்கையில் நான் இருந்தபோது மரபிலக்கியங்கள் மட்டுமே படித்துக் கொண்டிருந்தேன். அதிலே ஒரு ஆர்வம் இருந்தது. கம்பராமாயணத்தை மனனம் செய்ய வேண்டும் என்று ஆரம்பித்து பல பாடல்கள், கிட்டத்தட்ட ஒரு 200 பாடல்களை மனனம் செய்திருக்கிறேன். திருவடி சூட்டு படலத்தை என்னுடைய மாணவர்களுக்கு கூட்டாக இருந்து நான் ஆரம்பத்தில் இருந்து அப்படியே பாடி பாடி ஒன்றாக சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறேன். அந்த வயதுகளில் அது ஒரு தீராத காதல் கொண்டதாக மரபிலக்கியம் இருந்தது. ஆனால் நாட்டை விட்டு வெளியேறிய பின்னர் மரபிலக்கியத்தின் தொடர்புகளும் அது பற்றிய ரசனைகளும் அற்று ஒரு பெரிய அலைதலுக்கு உள்ளானேன். அதன் பின்னர் புலம்பெயர்ந்து இங்கே வந்து இந்த பிரான்ஸ் நாட்டிலே வேரூன்றிய பின்னர் எனக்கு நவீன இலக்கியங்கள் மீதான அறிமுகங்களும் வாசிப்பு அனுபவங்களும் ஏற்பட்டது. அந்த நவீன இலக்கியங்கள் மீதான வாசிப்பு மரபிலக்கியங்கள் மீதான அந்த ரசனையை கடந்து ஆழமாக போய்விட்டது. அப்படி ஒரு தருணத்தில் தான் எங்கோ ஏதோ ஒரு இடத்தில் கம்பராமாயணத்தின் ஒரு மிக முக்கியமான பாடலாகிய சேலுண்ட ஒண்கணாரின் திரிகின்ற செங்காலன்னம் காலுண்ட களிற்று மோதி.
முதலில் ஈன்று புறம் தந்து இத்தமிழுலகை காணச் செய்த என் உயிரினும் மேலான தாய் தந்தையரின் பாதம் பணிந்து இத்தரணியில் தன்னினம் தலைநிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக கனவுகளை சுமந்தபடி தமையுதிர்த்து மண்ணறைகளில் விழிமூடி மீளா துயிலுறங்கும் மாசற்ற மேன்மைகளுக்கு ஒரு கணம் இமை தாழ்த்திக் கொண்டு நிகழ்வுக்குள் நுழைகின்றேன். இரவல் தாய்நாட்டின் இயந்திரமயமான அன்றாடங்களுக்கு மத்தியிலும் நெய்தல் நாடனின் அழைப்பை ஏற்று நிகரற்ற எம் தலைவன் ஈழத்து கரிகாலன் நூற்றந்தாதி நிகழ்வரங்கை நிறைத்து நிற்கும் அத்தனை தமிழுறவுகளுக்கும் இந்நேர வணக்கங்கள். உண்மையிலேயே மரபிலக்கியத்தின் மீது ஈடுபாடில்லாத என்னிடம் நூற்றந்தாதி நூலுக்கு வாழ்த்துரைக்க வருமாறு வற்புறுத்திய நெய்தல் நாடனிடமிருந்து தப்பிக்க வழியின்றி சிற்றுரை நல்கும் நிலைக்கு நான் ஆளாகிவிட்டேன். இந்த நூலினுடைய அழைப்பிதழில் எனது பெயருக்கு இட்டுள்ள முன்னொட்டில் எழுத்தாளர் என குறிப்பிட்டுள்ளார்கள். நான் நினைக்கின்றேன், அத்தகுதிக்கான தகமைக்கு இன்னும் நீண்ட தூரம் நான் பயணிக்க வேண்டியுள்ளது. அந்த வகையில் நான் ஒரு வாசகனே.
ஈழத்தமிழரின் ஒப்பற்ற தலைவரை வெறுமனே ஒரு போர்ப்பிரியனாக சித்தரித்து வருவோருக்கு இவ்வாறான படைப்புகள் பலமான பதிலீடாக அமையும் என்று நான் நினைக்கின்றேன். மக்கள் தலைவனாக ஒரு தமிழ் தேசத்தை அத்தனை கட்டமைப்புகளுடனும் கட்டி எழுப்பி உலகம் வியக்கும் நிழலரசொன்றை நிறுவி வந்தவரை பார்த்து சிங்கள தேசம் மட்டுமல்ல, அண்டை நாடுகளும் அதிகாரமோகம் கொண்ட மேற்குலக வல்லரசுகளும் கூட அச்சம் கொண்டன.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏனென்றால் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நிச்சயம் ஒரு இலக்கியத்துல ஆர்வம் இல்லாட்டி யாராலும் வர முடியாது. இப்ப இந்த சூழல் அப்படித்தான் இருக்குது. பயணங்கள், தூரங்கள், காலநிலை இப்படி. அதனாடி ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு ஆர்வத்தில் தான் இங்கே வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு முதல் மனமார்ந்த நன்றி இங்கே வருகை வந்ததுக்கு. அடுத்தது முதல்ல நூலாசிரியர் பற்றி நான் கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு. நெய்தல் நாடன் அவர் ஒரு சிறந்த சுறுசுறுப்பான ஒரு இளைஞர் மட்டுமல்ல, எமது கம்பன் கழகத்தின் செயலாளர். கிட்டத்தட்ட அவர் ஒரு முதுகெலும்பு தான் சொல்லலாம். ஐயாவுக்கு தெரியும், ஐயாவே நிறையாற்ற கம்பன் கழகத்தின் முதுகெலும்பு. அவர் ஒவ்வொரு விழாவிலையும் அவர் செயற்படும் விதங்கள் பலர் பார்த்திருப்பார்கள். எனவே அந்த அளவில் அவர் கம்பன் கழகத்தின் செயலாளர். அவர் ஒரு இதை விட ஏற்கனவே 3 நூல்கள் வெளியிட்டிருக்கிறார். முதலாவது கூத்தாடி விடுதிகள் சொல்லி ஒரு சிறுகதை தொகுப்பு நூல். அது எமது தேசத்தில் நடந்த போர் சார்ந்த விடயங்களையும் இங்கே புலம்பெயர்ந்த மக்களிலே அதிகமாக பெண்கள் படும் பாடுகள் சார்ந்தும் பெண்களுக்கு ஏற்படுகின்ற சில பிரச்சனைகள் சார்ந்தும் அவர் ஒரு சிறுகதை தொகுப்பு வெளியிட்டிருக்கிறார். அது நிச்சயம் ஒரு ஆவணம் தான், எங்களது போராட்டம் சார்ந்த ஒரு ஆவணம் தான். அடுத்தது தமிழன்னை வெண்பா, அது ஒரு மரபு இலக்கியம். அவர் மரபு இலக்கியம் வெளியிட்டிருக்கிறார். அடுத்தது விருத்தமாயிரம். விருத்தமாயிரம் என்றது
சிறப்புரையை வழங்கினார் பாட்டரசன் பாரதிதாசன் ஐயா.
பாரன்புடைய பாவலரே, பசுமை தமிழின் நாவலரே, தாய் அன்புடைய என் வணக்கம் தமிழின் திருத்தாள் அடிப்பொடியே. இந்த நிகழ்வுக்கு சிறந்ததோர் தலைமையாக வெயிட்டான தலைமை பார்த்திபன். நான் அவருடைய அறிவு வெயிட்ட சொன்னேன். வெயிட், அதான் அறிவும் வெயிட்டு, அங்கமும் வெயிட்டு, அறிவும் வெயிட்டு, அங்கமும் வெயிட்டு. இதுல என்ன, அந்த நூலாசிரியருக்கும் இந்த தலைவருக்கும் முரண்பாடு. தொடையில ஒண்ணு இருக்குது, தொடை யாப்புல தொடைன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த தொடை தான் அந்தாதி, அதுல ஒண்ணுதான் அந்தாதி, அந்தாதி தொடை. அது பிறகு பேசுவோம். முரண் தொடைன்னு ஒண்ணு இருக்குது. பார்த்திபனை எழுதி அந்தாத நெய்தல் நாடன் எழுதுற முரண் தொடை. என்ன ஒண்ணே ஒண்ணு அடிச்சேன்னா, மிக சிறந்த உழைப்பாளி. தமிழுக்கு உழைக்கின்ற நான் நிறைய நபர்களை பார்த்திருக்கிறேன். என்னோடு பயணிக்கின்ற நிறைய நபர்கள் இருக்கின்றார்கள். அதிலே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தமிழுக்காக எந்த இடத்திலே செயல்படுகிறார்களோ அங்கு தன்னை அர்ப்பணித்து பணி செய்கின்ற ஒரு மாபெரும் தலைவர் தான் இன்றைக்கு தலைவர். கைத்தட்டுங்க. தன்னுடைய சிந்தனை எல்லாம் சமூகத்தை நோக்கி நான் பார்க்கிறேன். அவனுடைய டிக்டாக் பார்த்து வருகிறேன். நான் கூட அவங்களை பார்த்தோன்னே நானும்
இந்நிகழ்வுக்கு வந்திருந்தவர்களின் எண்ணிக்கை குறைவென்றாலும் அந்நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது என்றுதான் கூற வேண்டும். இந்நூலில் பாட்டரசர் பாரதிதாசன் அவர்கள் சாற்றுக்கவி என்ற தலைப்பில் தலைவர் உருவை இதயத்துள் தரித்த நெய்தல் கவிநாடன் கலைஞர் கவிஞர் போற்றிடவே கணித்த இந்த அந்தாதி வலைஞர் சூழ்ந்த ஈழத்தின் வரலாற்றுண்மை உரைத்திடுமே, கொலைஞர் கொடியர் பகைமாய கொள்கை முழக்கம் எழுப்பிடுமே, சாயும் பொழுதில் தோள் தந்து தாங்கும் நெய்தல் கவிநாடன் பாயும் புலியின் வன்மையினை பாடி பதித்த அந்தாதி, காயும் கோடை கதிராக கயவர் செயலை எரித்திடுமே, ஓயும் என்ற உள்ளத்துள் உணர்வை ஊட்டி எழுப்பிடுமே என்று பாடி நெய்தல் நாடன் அவர்களை வாழ்த்தியிருக்கிறார்.
இல்லை, ஒரு கவிஞனும் இல்லை, எழுத்தாளனும் இல்லை. எனது பேச்சு நடையில் நான் என் அண்ணனுடன் சேர்ந்து பயணித்த காலங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
இப்படியாக சிறப்பாக நடந்த அந்த நூல் வெளியீட்டு விழாவின் தொகுப்புத்தான் இக்காணொளி. பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
நாம் எல்லோருக்கும் அந்த சந்தர்ப்பங்கள் வருவது குறைவு. எனக்கு கிடைத்தது என்பதை நான் என் வாழ்நாளில் பாக்கியமாகவே கருதுகிறேன். அதைவிட உங்களுக்கு சில தெரியாத விடயங்களை இன்று நான் சொல்லுகிறேன். ஏனெனில் நான் மன்னிக்கவும், அவர் வீட்டுக்கு அருகாமையில் வசித்தவன் என்ற வகை நான் கிட்டத்தட்ட ஒரு சிறு பராயத்தில் அவர் வீட்டில் போய் விளையாடக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. அவரின் அன்னையை உங்களுக்கு பார்வதி என்றுதான் தெரியும். ஆனால் அவரை வீட்டில் அயலவர்கள் அழைப்பது குயில், குயிலம்மா, குயில் பெரியம்மா, குயிலம்மாச்சி அப்படித்தான் அழைப்பார்கள். நான் குயில் அப்பாச்சி என்று அழைப்பேன். அவர் வீட்டு கிணற்றடி பக்கத்தில் ஒரு கொய்யா மரம் இருந்தது. அதில் வந்து அணில் கொந்தி கீழே விழுந்து இருக்கும் கொய்யா பழங்கள் எல்லாம் எடுத்து வைத்திருப்பார். மாலை நேரத்தில் அவர் வீட்டில் நாங்கள் போய் விளையாடும் போது அந்த கொய்யா பழங்களை அணில் அரித்த பக்கங்களை கழித்து விட்டு கழுவி எங்களுக்கு துண்டு துண்டாக தருவார். அந்த பாக்கியத்தையும் நான் பெற்றிருக்கின்றேன். அந்த தலைவனை வளர்த்த கையால் எங்களையும் வளர்த்திருக்கிறார்.
அவர் வீட்டு வாசலை நாங்கள் முன் கதவால் கடந்தால் ஒரு சேலம் மாமரம்.